எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் நாமகிரி சௌந்தரராஜன். Bagavat gita பதினெட்டு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி பதினெட்டாவது அத்தியாயம் படித்தாச்சு. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இது பத்மபுராண கதை, உபகதை, இதையும் பார்த்துருவோம். எல்லாரும் அனுபவிக்கும். கிருஷ்ணா. கீதை பதினெட்டாவது அத்தியாய மகிமை, பத்மபுராண கதை. ஸ்ரீ பகவத்கீதையில் பதினெட்டாவதான இந்த அத்தியாயம் சகல சாஸ்திரங்களின் சாரம், விவேகம் என்ற கொடியின் வேர், நைகாதிகளை மகிழ்விப்பது. இதை காட்டிலும் வேறு ரகசியம் கிடையாது. சகல பாப்பங்களையும் போக்க வல்லது. தீர்த்தங்களில் புஷ்கரம் போலும், புஷ்பங்களில் தாமரை போலும், பெண்களில் அருந்ததி போலும், தானங்களில் பூதானம் போலும், உலகில் ஹரிக்ஷேத்திரம் போலும் கீதையின் பதினெட்டாவது அத்தியாயம் மிகவும் உயர்ந்தது. பரமசிவனுடைய லீலையின் பொருட்டு முன்னொரு காலத்தில் விஸ்வகர்மா கைலாசமலை சிகரத்தின் மீது அமராவதி என்ற பட்டணத்தை அமைத்தான். அதன் அழகும் செல்வமும் ஈடு இணையற்றது. பிறகு அந்த பட்டணம் இந்திரனுக்கு அளிக்கப்பட்டது. இந்திராணியுடன் திவ்ய சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். அப்பொழுது விஷ்ணுவின் தூதர்களும் ஆயிரம் கண்கள் கொண்ட ஒரு புருஷன் அவன் அருகில் வந்தான். அவன் ஒளியைக் கண்டு இந்திரன் மயங்கி சிம்மாசனத்திலிருந்து கீழே சாய்ந்தான். அதே ஆசனத்தில் புதிய இந்திரனை உட்கார வைத்து விஷ்ணு தூதர்கள் அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்தார்கள். இந்திராணியும் புதிய இந்திரனின் மடியில் அமர்ந்தாள். இப்படி தேவேந்திர பட்டணத்தில் அமர்த்தப்பட்ட புதிய இந்திரனைக் கண்டு பழைய இந்திரன் வியப்புற்றான். இவனோ நூறு அஸ்வமேத யாகங்களை செய்யவில்லை. குளமோ குட்டையோ மரமோ செடியோ தானமோ தர்மமோ புண்ணிய கஷேத்ராடனமோ எதுவும் செய்யவில்லை. ஏதோ ஒரு புண்ணியம் ஏதோ ஒரு புண்ணியத்தால் இந்த பதவி வந்திருக்கிறது. அது என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலுடன் பரந்தாமன் வீற்றிருக்கும் பாற்கடலுக்கு சென்றான். அங்கே யோக நித்திரையில் உள்ள பகவானை பதவி பதவி போன வருத்தம் தோய்ந்த குரலில் குரலில் பல ஸ்தோத்திரங்களால் துதி செய்தான். சுவாமி, தாங்கள் பிரீத்திக்காக நூறு யாகங்களை செய்து இந்திர பதவியை நான் பெற்றேன். இப்பொழுது ஒரு புதிய இந்திரன் தேவலோகத்திற்கு ஏற்பட்டிருக்கிறான். அவன் தானமோ யாகமோ எதையுமே செய்யவில்லை. அப்படி இருக்க அவனுக்கு ஏன் சிம்மாசனம் எப்படி கிடைத்தது என்றான். பகவான் சொல்கிறார், குழந்தாய், தானமோ தவமோ யாகமோ எதனாலும் எனக்கு பிரீத்தி இல்லை. என்னை மகிழ்விப்பது ஒன்று மட்டுமே பூவுலகில் உள்ளது. இந்திரன், சுவாமி, அப்படி அந்த அந்தணன் தங்களை என்ன செய்து மகிழ்வித்தான் சொல்லியருள வேண்டும் என்றான். அதற்கு பகவான், அந்த பிராமணன் கீதை பதினெட்டாம் அத்தியாயத்தை தினந்தோறும் பாராயணம் செய்து வருகிறான். அதனால் மகிழ்ந்து நான் அவனுக்கு உன் பதவியை அளித்தேன் என்றார். இதை கேட்ட பழைய இந்திரன் பிராமண வேஷம் தரித்து கோதாவரிக்கு வந்து அங்கே காளிகா என்ற கிராமத்தை அடைந்து அங்கு தினந்தோறும் கீதை பதினெட்டாவது அத்தியாயத்தை ஜபிக்கும் சாதுவைக் கண்டு அவரிடம் உபதேசம் பெற்றான். அன்று முதல் தானும் பக்தியுடன் பதினெட்டாம் அத்தியாயத்தை ஜபித்து தேவேந்திராதி பதவிகள் அழியு அழிவுள்ளதென்பதைக் கண்டு அவைகளை வெறுத்து வைகுந்தம் சேர்ந்தான். கிருஷ்ணார்ப்பணமஸ்து. இன்னைக்கு இன்னையோட கீதை ப பகவத்கீதை முடிச்சிட்டோம். நாளைக்கிலிருந்து புதுசாக சுந்தரகாண்டம் படிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் அதுவும் படிக்கலாம். எல்லாரும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.